வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீருவேன், சஜித் உறுதி. நெடுந்தீவில் தடையற்ற மின்சார வழங்கல் உறுதி செய்யப்பட வேண்டும், கடற்தொழில் அமைச்சர் பணிப்பு. ரணிலை ஆதரிக்குமா மொட்டு கட்சி ஜூன் நடுப்பகுதியிலே அறிவிப்பு. திருநெல்வேலியில் பிரபல புட்சிட்டிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தண்டம் நீதிமன்றம் தீர்ப்பு. மின் கட்டணத்தை இருபது சதவீதம் குறைக்க காமினி வலேபொட பரிந்துரை. சுகாதார ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது நீடிப்பு அமைச்சர் வெளியிட்ட புதிய தகவல். கொழும்பு மகரகம பகுதியில் உள்ள வடிகால் ஒன்றிலிருந்து நூற்றி எண்பது கடவுச்சீட்டுகள் மீட்பு. சட்டவிரோதமாக மணலேற்றிய குற்றச்சாட்டில் பலர் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கிய தீர்வன் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவ்வியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வடகிழக்கு மற்றும் மலையக மக்களின் உரிமைகளுக்காக நான் என்றுமே குரல் கொடுத்து வருகின்றேன். நான் ஜனாதிபதியாக வந்தவுடன் அவர்களுக்கான உரிமைகளை, அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை வழங்கியே தீருவேன். இன மத பேதமின்றி அனைத்து மக்களுக்காகவும் என் சேவை தொடரும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படும் என்று அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.
மொட்டு கட்சியின் சார்பில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதா அல்லது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதா என்பது தொடர்பில் மொட்டு கட்சிக்குள் தற்போது ஆராயப்பட்டு வருகின்றது. மேதின கூட்டத்தை நடத்தி முடித்துவிட்டு மொட்டு கட்சி அடுத்த வாரம் முதல் தொகுதி கூட்டங்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. தொகுதி கூட்டங்களின் போது கட்சி ஆதரவாளர்கள், செயற்பாட்டாளர்களிடம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருத்துக்கள், யோசனைகள் பெறப்பட்டுள்ளன. இந்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டே மொட்டு கட்சியின் முடிவு அமையும் என்று அக்கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
நெடுந்தீவு பிரதேசத்தில் தடையற்ற இருபத்தி நான்கு மணி நேர மின்சார வழங்கல் உறுதி செய்யப்பட வேண்டும் என துறைசார் தரப்பினருக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பணிப்புரை விடுத்துள்ளார்.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் ஏற்பாட்டில் பாரிய மின் பிறப்பாக்கிகள் மூலம் நெடுந்தீவு மக்களுக்கு தடையற்ற மின்சாரம் இலங்கை மின்சார சபையின் மூலம் நீண்டகாலமாக வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக நெடுந்தீவு பகுதியில் அடிக்கடி மின்சாரம் தடைப்பட்டதால் அப்பகுதி மக்கள் குறிப்பாக தற்போதைய அதிவெப்பமான சூழ்நிலையில் பல்வேறு அசௌகரியங்களை சந்திக்க நேரிட்டு இருந்தது. இதற்கு இயந்திரங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகளே காரணம் என துறைசார் தரப்பினரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த விடயம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தாவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதனையடுத்து துறைசார் தரப்பினருடன் குறித்த தடங்கள் தொடர்பில் தொலைபேசியில் கேட்டறிந்து கொண்ட அமைச்சர் சீரமைக்கும் பணிகளை மிக விரைவாக முன்னெடுத்து தடையற்ற மின்சார வழங்கலை உறுதி செய்யுமாறு பணித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது குறித்த மின் சீர் செய்யப்பட்டு மின்சார சேவைகள் வழமைக்கு திரும்பியுள்ளது. அதேவேளை இப்பகுதியில் காற்றாலை மின் உற்பத்திக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவை நிறைவுற்றதும் தடையற்ற மின்சாரத்துடன் குறைந்த செலவிலும் இப்பகுதி மக்கள் மின்சார சேவையை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் மின் கட்டணத்தை மேலும் இருபது சதவீதம் குறைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்று காமினி வலேபொட தெரிவித்துள்ளார்.
மின்சார சபையில் கடந்த மூன்று மாதங்களில் எண்ணாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளது. இந்த நிலையில் பொருளாதார நெருக்கடியை குறைப்பதற்காக துறைசார் மேற்பார்வைக்கான நாடாளுமன்ற குழுவானது மின் கட்டணத்தை மேலும் இருபது சதவீதம் குறைக்க பரிந்துரைத்துள்ளது. மேலும் மின்சார சபைக்கு கிடைத்த லாபத்தை கருத்தில் கொண்டு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மற்றும் மின்சார சபை என்பன உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழுவின் தலைவர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மக்களின் பொருளாதார சிரமங்களை ஓரளவு குறைக்க முடியும் எனவும் கடந்த வருடம் மின்சார சபையின் திரட்சியான லாபம் அறுநூறு கோடி ரூபாய் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் பெறப்பட்ட ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாவையும் சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை எண்ணாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் லாபமாக ஈட்டப்பட்டுள்ளதாகவும் குழு தெரிவிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினரான பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் கட்சி உறுப்புரிமை மற்றும் அவர் வகிக்கும் பதவிகளிலிருந்து அவரை நீக்குவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்த தடை உத்தரவை இடைநிறுத்துமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி தாக்கல் செய்த சீராய்வு மனுவை பரிசீலிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது.
இந்த மனு நேற்று அழைக்கப்பட்ட போது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி என் சமரகோன் இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி குறித்த மனுவை விசாரிக்க உத்தரவிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்டோரால் இந்த மீளாய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தாதியர்கள் உட்பட குறிப்பிட்ட சில சுகாதார சேவைகளின் ஓய்வு பெறும் வயதை அறுபத்தி ஒன்றாக நீடிக்குமாறு கோரி அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொடவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இன்று சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு புதிதாக சுமார் மூவாயிரம் தாதியர்களை இணைத்துக் கொள்ள உள்ளதாக தெரிவித்த அமைச்சர் அதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நேர்முக பரீட்சை நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி அவர்களை தாதியர் சேவைக்கு விரைவில் நியமிக்க முடியும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அதேவேளை தாதியர் சேவையில் தற்போது நாலாயிரத்தி ஐநூறு பேர் உள்ளதாகவும் சுமார் ஆயிரம் வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அமைச்சர் ரமேஷ் பத்திரன சுட்டிக்காட்டியுள்ளார்.
வெலிகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ராஜகில வெலிகம பிரதேசத்தில் அமைந்துள்ள வீடொன்றில் பெண் ஒருவர் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியளவில் உயிரிழந்த பெண் தங்கியிருந்த வீட்டுக்குள் இனம் தெரியாத நபர்கள் சிலர் புகுந்துள்ள நிலையில் வீட்டில் இருந்த பெறுமதியான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. பின்னர் வீட்டில் வைத்து பெண்ணின் கைகால்கள் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் எழுபத்தி எட்டு வயதுடைய பெண் என போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணும் தனது சகோதரி மற்றும் அவரது கணவருடன் வசித்து வருவதுடன் இருவரும் இரவில் சிகிச்சைக்காக வெலிகம நகருக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை வெலிகம போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு மகரகம பகுதியில் உள்ள வடிகால் ஒன்றிலிருந்து நூற்றி எண்பது கடவு சீட்டுகள் அடங்கிய பை ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த கடவுச்சீட்டுகளை மகரகமவில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்று பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலும் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சுமார் ஐநூறு கோடி ரூபாவை மோசடி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அவர் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகளை தேடுபவர்களிடமிருந்து இருநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் பணத்தினை பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து நிறுவன உரிமையாளர் பணத்தை மோசடி செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
காமோது சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பலாங்கொடை மாரதென்ன பிரதேசத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பரீட்சை மத்திய நிலையத்திற்கு செல்வதற்கு முன்பதாக குறித்த மாணவன் அந்த பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றிற்கு சென்றிருந்த நிலையில் குறித்த மாணவன் தவறி விழுந்து உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மாணவனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மரத்தென்ன வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மாணவன் உயிரிழந்தமைக்கான காரணம் உடனடியாக தெரிய வரவில்லை. சம்பவம் குறித்த போலீஸ் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுமதிக்கப்படாத பகுதியில் மணலேற்றிய குற்றச்சாட்டில் ஆறு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்றைய தினம் வரையான இருபத்தி நான்கு மணி நேர பகுதியில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் சுற்றி வளைப்பின் போது இவ்வாறு கைது இடம்பெற்றுள்ளது. அனுமதிக்கப்படாத பகுதியில் மணலேற்றி பயணித்து ஆறு டிப்பர்களும் அதன் சாரதிகளும் இவ்வாறு கைது செய்யப்பட்டு போலீஸ் விசாரணைகளின் பின்னர் போலீஸ் பிணையில் சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மணல் மற்றும் வாகனம் ஆகியவற்றை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்று சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி எட்டு தசம் எட்டு ஏழு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்தி மூன்று தசம் மூன்று மூன்று அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் இரண்டு பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது மகன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது அவரை அச்சுவேலி சிறுவர் சீர்திருத்த நிலையத்தில் தடுத்து வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை மீட்கப்பட்டிருந்தது. சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகன் மொபைல் கேம்ஸ் எனப்படும் கைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அதே நேரம் பதினாறு வயதுடைய குறித்த சிறுவன் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கலாம் எனவும் அவரது அறையில் சில வாசகங்கள் ரத்தத்தால் எழுதப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக குறித்த சிறுவன் தமது தாயை கொலை செய்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தலைமறைவாகி இருந்த சந்தேக நபரான பதினாறு வயதுடைய சிறுவன் நேற்று காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளார். பின்னர் அவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அச்சுவேலி சிறுவர் சீர்திருத்த நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
குளியாப்பட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் காதலியை பார்ப்பதற்காக சென்று காணாமல் போன இளைஞரின் சடலம் மாதம்பே பனிரெண்டாவது பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காடொன்றிலிருந்து சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குளியாப்பட்டிய இலோகேன பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதன்படி தகவல் கிடைக்கப்பெற்ற பகுதிகளுக்கு அமைய பல போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருந்ததுடன் குறித்த சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் ஒருவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்தமையினால் அதற்கமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. குறித்த சந்தேக நபர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில் அவரது தாய் மற்றும் தந்தையை போலீசார் கைது செய்தனர். வெளிமடை மற்றும் கெப்படிப்பொல பிரதேசத்தில் வசிக்கும் இருவர் குற்றச்செயல்களுக்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டதாகவும் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதற்கமைய காணாமல் போன இளைஞன் படுகொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்த போதும் அது எவ்வாறு இடம்பெற்றது அல்லது சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு மேலதிகமாக குறித்த இளைஞரை கடத்திய சம்பவம் தொடர்பில் தலைமறைவாகியிருந்த பிரதான சந்தேக நபர் நேற்று குளியாப்பட்டிய நீதிமன்றில் ஆஜராகியதாகவும் இதுவரை கொலை செய்த நபர் தொடர்பில் எந்தவித தகவலும் வெளியாகவில்லை எனவும் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
திருநெல்வேலி பொது சுகாதார பரிசோதகர் சஞ்சீவன் தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் கடந்த பிப்ரவரி மாதம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள போர்ட்சிட்டிகள் பரிசோதிக்கப்பட்ட நிலையில் இன்று நீதிமன்றினால் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இதன்போது திகதி காலாவதியான பொருட்கள், உரிய முறையில் சுட்டு துண்டு இடப்படாத பொருட்கள், வண்டுகள் மொய்த்து பழுதடைந்த பொருட்கள் என்பவற்றை விற்பனைக்காக வைத்திருந்த ஃபுட் சிட்டி உரிமையாளர் இனங்காணப்பட்டார். இதனையடுத்து ஃபுட் சிட்டி உரிமையாளருக்கு எதிராக இருபது குற்றச்சாட்டுகளுடன் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றில் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி பொது சுகாதார பரிசோதகர் ப சஞ்சீவனால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கினை இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மேலதிக நீதவான் சே லெனின்குமார் ஃபுட் சிட்டி உரிமையாளரை குற்றவாளியாக இனங்கண்டு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் தண்டம் விதித்ததுடன் உரிமையாளருக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்.
குற்ற செயல்கள், போதைப்பொருள் பாவனை மற்றும் போதைப்பொருள் விற்பனை போன்றனவற்றுடன் தொடர்புபட்டு அறுபத்தி ஏழு பேர் கடந்த ஒரு வார காலத்தில் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கஜநாயக்க தெரிவித்துள்ளார்.
திருட்டுச் சம்பவங்கள் மற்றும் கசிப்பு விற்பனை, கசிப்பு உற்பத்தி, சட்டவிரோத சாராயம் விற்பனை, ஐஸ் போதைப் பொருள், ஹெரோயின், கேரளா கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களுடன் தொடர்பு பட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் ஆவர். ஏற்கனவே பிணை வழங்கப்பட்டவர்கள் மற்றும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்கள் அடங்கலாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்த நிலையில் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.